அனைவருக்கும் வணக்கம். ரவீந்திரன் துரைசாமி விஜயின் மீது கடுமையான விமர்சனங்களையும் வன்மத்தையும் கக்கி வருகிறார். தொடர்ந்து விஜயை பலமில்லாதவர், அவர் அரசியலுக்கே லாய்க்கற்றவர், அவர் பச்சோந்தி, இப்படி பலவிதமான விமர்சனங்களை அவர் விமர்சித்து கொண்டே இருக்கின்றார். அவருக்கு வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி யார் மேலேன்னா, இந்த ஜான் ஆரோக்கியசாமி தமிழக வெற்றி கழகத்தோட வியூக வகுப்பாளராக அவர் இருக்கிறார். அவரை பற்றி இவருக்கு நன்றாக தெரியும். இவருக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம்னா, நம்ம சொல்கிறத கேட்கலையேங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி ரவீந்திரன் துரைசாமிக்கு உள்ளது. அதுக்கு தான் கண்டபடியாக பேசுகிறார். எந்த பேட்டியில் பார்த்தாலும் ஜான் ஆரோக்கியசாமி, ஜான் ஆரோக்கியசாமி அவர் போட்ட திட்டம்லாம் எடுபடாது. அவரில் உள்ள அனைத்து கட்சியுமே கையில் எடுக்கவில்லை. அந்த ஆதங்கத்தில் போட்டு மண்டையில் போட்டு அடிக்கின்றார். இதில் வேற விஜய் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அந்த வார்த்தை என்னன்னு இந்த ரவீந்திரன் துரைசாமிக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஜான் ஆரோக்கியசாமி ஒரு பைபிள் பிரியராம். அப்போ அவர் மதத்தை எப்படி கொண்டு வராருன்னு பாருங்க. ஜோசப் விஜய் இருவரும் வந்து இவர்கள் வந்து மதத்தை தான் வலியுறுத்துவார்கள். அதனால் உறுதியாக சொல்கிறேன், பிஜேபி கூடலாம் அவங்க செல்ல முடியாது, செல்லவும் மாட்டாங்க. ஏன்னா இவங்க பாதை வேற, அவங்க பாதை வேறன்னு இவர் மதத்தை பற்றி பிளவுவாதமான பேச்சை பேசுகிறார். ஜாதியை பற்றி, தமிழகத்தில் உள்ள ஜாதிகளை பற்றி பிளவுவாதமாக பேசிக்கொண்டு வருகிறார். இவர் வந்து ஒரு சரியான ஒரு பெரிய மனிதராக இருக்கின்றார். இவர் வந்து ஒரு கூமுட்டைத்தனமான ஒவ்வொரு பேச்சுகளும் இவர் பேசிக்கொண்டு வருகிறார். இவருக்கு என்ன அத்தனை புள்ளி விவரம் தெரி தெரிந்து விடுமா இவருக்கு? இப்போ என் மனசில் இருக்குது, நான் யாருக்கு ஓட்டு போடுவோம்னு சொல்லி இவர் சொல்லிவிடுவாரா? என்ன பெரிய புள்ளி விவரம்? எட்டு சதவீதம் அவருக்கு, ஒம்பது சதவீதம் இவருக்கு, ஆறு சதவீதம் அவர் எடுத்தார், அஞ்சு சதவீதம் இவர் எடுத்தார். ஓட்டப்பந்தயத்தில் ஆயிரம் பேர் ஓடினாலும் மூணு பேர் தான் பரிசு வாங்க முடியும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். எத்தனை காலமாக அரசியல் தமிழகத்தில் நடந்து கொண்டு இருக்கின்றது. இருமுனை போட்டியாகத்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களமே மாறப்போகின்றது. இந்த டுபாக்கூர் ரவீந்திரன் துரைசாமி கணக்கெல்லாம் எடுபடாது. அதனால் இவர் பேச்செல்லாம் யாரும் பொருட்படுத்த போகிறதே கிடையாது. இந்த வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் வணக்கம், நன்றி.